தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இது அதிமுக ஆட்சியில் கொடுக்கல. இப்போ இந்த ஆட்சியில் தான் இங்கே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்த பிறகுதான் இதை செய்கின்றார்கள். ஆக இதை கொடுக்கின்றார்கள். இந்த ஊரில் பணம்லாம் வாங்குறாங்களா? வாங்குறவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். வைக்கப்படாமல் கை தூக்கு. மாதம் 1000 ரூபாய் வாங்குகின்றார்கள். அதே போல் இது வந்து கடந்த ஆட்சியில் கொடுத்தாங்களா? கடந்த ஆட்சியில் கொடுத்தாங்களா? இப்போ வந்து இப்போ எடப்பாடி சொல்றாரு, என்ன கொடுத்தாங்க, என்னத்தை செஞ்சாங்க? நாங்கள் இப்போ பாட்டாளி கட்சி, ஒரு பாட்டாளி கட்சி தலைவர் ஒருத்தர் சின்னையா, பெரிய சின்னையா இருக்கார். அவரு கூட சூப்பராக என்ன செஞ்சார் காரி துப்புறாரு. இந்த மு.க. ஸ்டாலின் என்ன செஞ்சாருன்னு காரி துப்புறாரு. இது இப்போ வந்து பாட்டாளி அன்புமணி கொடுத்தாரா? அன்புமணி என்ன செய்வார்? அன்புமணி போராடுவார். இப்போ உரிமை மீட்கின்றது அப்பா கிட்ட இருந்து கட்சியை மீட்க வேண்டும் என்று இப்போ வேற கட்சியில் அதிமுக கலைஞர்கிட்ட கட்சியை மீட்கிறதில்ல, மு.க. ஸ்டாலின் இருந்து கட்சியை மீட்கிறது இல்லை, அப்பா கிட்டேருந்து கட்சியை மீட்கிறதுக்கு நடப்பயணம் பண்ற, வேற ஒன்றும் கிடையாது. அவர் சொல்றா இந்த ஆட்சியில் என்ன சாதனை கொடுக்குது? இப்போ 1000 பேர் கொடுக்குறான் வாங்குறாங்கன்னு சொல்லி கை தூக்குறாங்க. கை தூக்குங்கம்மா, பணம் வாங்குற கை தலை தைரியமாக தூக்கு, வெக்கப்பட பாரியா பாரியா ரிப்போர்ட்டர்ஸ் பாருங்க எவ்வளோ பேர் தூக்குறாங்க. அது இந்த ஆட்சியில் கொடுக்கின்ற பணம் இந்த ஆட்சியில் வாங்குவோம் என்று மனதார சொல்லுகிறாங்க. இது சின்னையாவுக்கு உரைக்க வேண்டும், சின்னையாவுக்கு உரைக்க வேண்டும். நாங்கள் சொன்னால் இப்போ என்னன்னு சொல்ல போனால் இந்த ஆட்சியில் தாங்க தான் இப்போ நாங்கள் அடி வச்ச பிறகு தான் இந்த ஊரில் லட்சாதிபதி 5 கோடி ரூபா. இப்போ எவ்வளோ ஆச்சு? 15 15 15 எவ்வளோ சார் கணக்கு? 75 கோடி ரூபாய் இப்போ சொத்து ஆயிடுச்சு அந்த ஊருக்காரனுக்கு. ராமாபுரத்தில் எவ்வளோ? நான் ராமலிங்கம் ஆ ஆ ஆ ஆமாம், முன்ன எவ்வளோ? எங்க இப்போ எடப்பாடி ஆட்சியில் எவ்வளோ? ஆ ஆமாம், 25 ரூபாய். இப்போ எவ்வளோ? 4 கோடி. இப்போ லட்சாதிபதியாக இருந்தாலும் இந்த மலையில் வந்து லட்சாதிபதியாக இருந்தாலும் இப்போ கோடீஸ்வரன் ஆகிட்டான்லாம். பூக்களை உனக்கு உன் ஊரில் சொத்து எவ்வளோ? எப்படியோ நாங்கள் வந்த பிறகு இப்போ எல்லாம் கோடீஸ்வரன் ஆகிட்டீங்க இல்லையா? ஆ கோடீஸ்வரன் ஆகிட்டீங்க இல்லை? ஆமாம், எல்லாம் கோடீஸ்வரன் ஆகிட்டீங்க. இப்போ வந்து கேட்குற உரிமை மேய்க்கிறாரா சின்ன ஐயா சொல்றாரு, காரி துப்புறாரு. முதல்ல அப்பனை காப்பாற்றுறதுக்கு அப்பனை பெத்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்? அப்பனை காப்பாற்றணும். பெற்றவர்களை காப்பாற்ற வேண்டும். அதுதான் பெற்ற பிள்ளையுடைய கடமை. இப்போ பெத்த அப்பனையே பெத்த அப்பட்டேருந்து கட்சியை நீக்கணும்னு சொல்லி உரிமை மீட்கு பேரணியை ரொம்ப பேரணி நடத்துகிறாரா? இப்போ வந்து எங்களை வந்து பேசுவதற்கு அவர் தகுதி இருக்கிறதா?
இதை உணர வேண்டும். நாங்கள் வந்து சாதாரண மக்களை இப்போ நீங்களாம் வந்து மக்களை இந்த பகுதி மக்களை போராளியாக இருந்து கேஸ் அவன் மேலே இப்போ வழக்கு கலைஞர் தான் வந்து கிட்ட 18,000 பேர்களுக்குள்ள கேஸை வித்ரா பண்ணார் கலைஞர். அவங்க மரவாட்டி போய் கேஸ் போட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் கேஸ் போட்டாங்க. ஆனால் திமுக ஆட்சி கலைஞரை வந்து முதலமைச்சர் கலைஞர் ஆன பிறகு எல்லாரும் கேஸெல்லாம் வித்ரா பண்ணி அவரெல்லாம் பாஸ்போர்ட் வாங்கக்கூடிய தகுதியை உருவாக்கினார். ஆனால் கூட்டணி கட்சி சேர்றது ஆட்டோ சேர்ந்து அதிமுக தான் கூட்டணி சேர்றாங்க. யார் பிடிச்சி 21 பேரை சுட்டு கொன்னாங்களோ அந்த கட்சிக்காரங்க தான் அந்த கட்சி இப்போ பாட்டாளி கட்சி அதிமுக கூட்டணி சேருது. ஆக நாங்கள் இடஒதுக்கீடு கொடுத்த பெருமை எங்களுக்கு தான் உண்டு. எல்லாமே செய்வது கலைஞர் தான், மு.க. ஸ்டாலின் தான். அதனால் இப்போ வந்து இப்போ தூய்மை பணியாளர்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்த்து அவங்களுக்கு நலவாரியம் மூலியமாக என்னென்ன திட்டங்கள் வருகிறதோ படிப்புதவி எல்லா உதவிகளும் பெறுகின்ற வாய்ப்பை இந்த ஆட்சியிலே உருவாக்கப்படுகிறது. ஆக ஒன்று ஒன்று பார்த்து அங்கே நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களை மதிப்பை யார் மதித்தாங்க? அதை மதிக்கின்ற அரசு நம்முடைய அரசு என்பதை தெரிவித்து பக்கத்தில்.